So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, ஜூன் ஒம்பது எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட் வந்துட்டு போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது இருந்தாலும் பாதி ஸ்டூடெண்ட் வந்துட்டு இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமா, இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமான்னு சொல்லிட்டு ஒரு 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 யூடியூப்லேயும் வந்துட்டு சர்ச் பண்ணுறது, இல்லைன்னா நாலு பேர்கிட்ட கேட்குறது, இதுதான் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அது நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நானுமே சொல்லியிருக்கேன், இப்போ இருந்து படிங்க, டைம் இருக்குது, நமக்கு நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து லேட்டாக தான் விட்டுருக்காங்க, த்ரீ மந்த் தான் மற்ற எக்ஸாம் டைம் இருக்குது, இப்போ டைம் இருக்குது படிங்கன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப சர்ச் பண்ணுறது, இல்லை தமிழ் மேக்ஸ் மட்டும் படிச்சுக்கலாமா, அதை மட்டும் படிச்சுட்டு போய் எழுதி பார்க்கவா, இல்லை இப்போ ஸ்டெனோ படிக்கலாமா, டைப்பிஸ்ட், இதெல்லாம் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப அன்வான்டான கொஷின். ஸோ இதெல்லாம் பண்ணுற நேரத்தில் படிச்சிங்கன்னா கூட ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதை தான், அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு இன்னைக்கு டேட் என்ன அப்படின்னா ஃபெப் டென் டுவெண்ட்டி ஆச்சு, ஓகேங்களா. இதில் ஒரு நைன் டேஸ் எயிட் டேஸ் இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே மூணு மாதம் முழுசாக இருக்குது, ஓகேங்களா. நைன்டி டேஸ், இதில் ஒரு டென் டேஸ் போட்டால் கரெக்டாக ஹண்ட்ரட் டேஸ் இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஹண்ட்ரட் டேஸ் இருக்குது அப்படின்னா ஜிகேல ஜிகேல வந்துட்டு ஒரே ஒரு நாளைக்கு இன்னைக்கு நீங்கள் உட்காந்து ஒரு நாளைக்கு ஒரு லெசனு, தமிழ்ல ஒரு இயல், ஓகேங்களா. தமிழ்ல ஒரு இயல் முடிச்சிங்கனாலே ஹண்ட்ரட் டேஸ்ல இங்க ஒரு நூறு லெசன் ஜிகே படிச்சிருப்பீங்க, இங்க நூறு இயல் முடிச்சிருப்பீங்க. நூறு இயல் நமக்கு தமிழ்ல இருக்கா? இல்ல. ஒரு ஸ்டாண்டர்ட்ல ஒன்பது இயல் தான் இருக்கு, ஓகேங்களா. அப்படி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஸ்டாண்டர்ட் நல்லா படிப்போம், லெவன்த் டுவெல்த்ல படிப்போம், ஓகேங்களா. ஸோ ஏழுலையுமே வந்துட்டு பத்துன்னு போட்டா கூட எழுபது இயல் தான் ஆச்சு. அப்புறம் ஓல்டு புக்ல படிச்சோம்னா அது ரொம்ப கம்மி கண்டென்ட் தான், அது ஒரு முப்பது இயல், ஓகேங்களா. இவ்வளோதான் இருக்கு. ஸோ இதை படிக்கிறதுக்கு டெய்லி ஒரு தமிழ் ஒரு இயல், ஜிகேல ஒரு இயல் படித்தாலே, ஒர்க்கு போயிட்டு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து படித்தோம்னாலே போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணுறப்பயே முன்னாடி படிச்சதை ஒரு ten to fifteen minutes revision பண்ணிட்டு படிச்சிங்கன்னா போர்ஷன்ஸ் முடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் எல்லாரும் ரிப்பீட்டடாக கேட்கறது இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமா, இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமா. ஆனால் இந்த கேள்வி கேட்குற எல்லாருமே வந்துட்டு ஆல்ரெடி அரைகுறையாக படிச்சவங்க தான். படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்துட்டு அப்படி கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு போர்ஷன்ஸ் என்னன்னு தெரியாது, அதை பற்றி பெரிய அவேர்னஸ் இருக்காது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே நம்பி படிப்பாங்க. இந்த அரைகுறையாக தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கிறது. இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சம் எப்படியோ ஒரு டென்த்து டென்த்து தமிழ் வரைக்குமாவது படிச்சிருப்பீங்க. ஜிகேல ஒரு I N M polity geography sorry I N M polity history இதெல்லாம் மெயினாக படிச்சிருப்பீங்க. இத்தனையும் படித்து வச்சுட்டு ஹண்ட்ரட் டேஸ் டைம் இருக்குது, ரிவிஷன் பண்ணி படிக்காத படிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக டைம் இருக்குது. ஆனால் வந்துட்டு இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமான்னு சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. இதில் என்ன அர்த்தம் இருக்குது? நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட் உட்காந்து யோசிச்சு பாருங்க.
இப்போ வந்துட்டு இப்போ படித்தா பாஸ் ஆயிடலாமான்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு ஷெட்யூல் போடுவோம். ஸோ இந்த ஷெட்யூல் செட் ஆகுமா, அந்த ஷெட்யூல் செட் ஆகுமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ பார்த்து ஒரு ஒரு ஷெட்யூல் போடுவோம். இல்லை நம்மளே போடுவோம், இப்படி போட்டு பார்த்தா படிக்க முடியுமா, அப்படி போட்டு பார்த்தா, இல்லை நாலு பேர்த்த சஜஷன் கேட்போம். இப்படியே கடைசியாக எத்தனை நாள் நம்ம லாஸ்ட்டாக எத்தனை நாளாக நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோம்னு கவுண்ட் பண்ணி பாருங்க. அது ஒரு பத்து நாள் வேஸ்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் பத்து ஏழு நாள் முடிச்சிருந்துருக்கலாம். ஸோ அதை யாருமே பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்கு இல்லை எனக்கு அன்னைக்கு இதை யோசிச்சாதான் தூக்கமே வரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஒரு இயல் படிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேணா அதை யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு அன்னைக்கு படிங்க, படிச்சிருக்குமா அப்படின்னு பாருங்க. படிச்சா பாஸ் ஆயிடலாமாங்கிறத படிச்சிருக்குமா அப்படின்னு கண்டிப்பா பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இப்போ இருக்கிற டைம்ல ஒரு நிமிஷம் கூட யோசிக்க கூடாது. ஒரு ட்ரை தான் கொடுங்களேன். ஒரு நான் சொன்ன மெத்தட்ல வந்துட்டு ஒரு நாளைக்கு பர் டே, ஓகேங்களா, பர் டே வந்துட்டு ஒரே ஒரு இயல் தான் படிப்பேன், ஒரு இயல் தான் படிப்பேன், ஒரே ஒரு ஜிகே லெசன் தான் பார்ப்பேன், ஒரே ஒரு ஜிகே லெசன். அது டென்த்ல இருந்தாலும் சரி சிக்ஸ்த்ல இருந்தாலும் சரி நான் ஒன்று தான் பார்ப்பேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு டாபிக்கே வந்து பாதியாக பிரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்ஸ் பார்ப்பேன். ஒரு டாபிக் ஒரு வாரத்துக்கே ஒரு டாபிக் தான் பார்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா கூட ஹண்ட்ரட் டேஸ்ல வந்துட்டு அவ்வளோ அழகா போர்ஷன்ஸ் முடிக்கலாம். ஓகேங்களா? சைட் பை சைட் ரிவிஷன் பண்றீங்க அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு எக்ஸாம், மீதி எட்டு நாளும் ரிவிஷன் பண்ணா அழகா எழுதலாம். ஓகேங்களா? அழகா டெஸ்ட் எக்ஸாம் எழுதலாம். நான் ஷியோரா சொல்றேன், புதுசா படிக்கிற ஸ்டூடெண்ட் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா போர்ஷன்ஸ் முடிச்சு எழுதலாம். ஆனா இதை படிக்கிறப்போ மெயினா பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரிவிஷன். நான் நூறு நாள் உட்காந்து படிக்கிறேங்க, இப்போ எழுபது நாள் ஆயிடுச்சு, அறுபத்தொம்போது லெசன் நான் படிச்சிட்டேன், எழுபதாவது நாள் ஆயிடுச்சு. இப்போ எழுபதாவது நாள் வந்துட்டு நான் அறுபத்தொம்போது லெசனே படிச்சிருக்கேன், எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா அறுபத்தொம்போது நாள் படிச்சீங்க இல்லையா, அப்போ ஃபர்ஸ்ட் நாள் டே ஒன் நீங்கள் ஒரு லெசன் படிச்சிருப்பீங்களா, அந்த லெசன் நீங்கள் அறுபத்தொம்போது நாள் ரிவிஷன் பண்ணியிருந்துருக்கணும், அப்போதான் ஞாபகம் இருக்கும். ஒரு லெசன் இன்னைக்கு படிக்கிறோம்னா அடுத்த நாள் அதை ரிவிஷன் பண்ணிட்டு தான் புது லெசன் படிக்கணும். மூணாவது நாள் முன்னத்த நாள் படிச்ச லெசனை ரிவிஷன் பண்ணிட்டு தான் புது லெசன் படிக்கணும். ஸோ ரிவிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? செகண்ட் என்னது, டெஸ்ட். ஒரு ஆறு லெசன் படிச்சிட்டேன், ஜிகேல வந்துட்டு ஒரு ஆறு இயல் படிச்சிட்டேன், ஜிகேல ஒரு ஆறு ஆறு இயல், தமிழ்ல ஒரு ஆறு இயல் படிச்சிட்டேன்ப்பா. இப்போ என்ன பண்ணணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? நிறைய ஃப்ரீ டெஸ்ட் இருக்கு. நம்மளும் இதுக்கப்புறம் ஹண்ட்ரட் டேஸ் ஃப்ரீ டெஸ்ட் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ அந் அதில் அதுபடி போயிட்டு அந்தந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இப்போ எதை ஃபர்ஸ்ட் படிக்கிறது எதை செகண்ட் படிக்கிறது அப்படின்னு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு ஃப்ரீ டெஸ்ட் நம்ம அனௌன்ஸ் பண்றப்போ ஷெடியூலே நான் கொடுத்துருவேன், இன்னன்னைக்கு இதுதான் டெஸ்ட் அப்படின்னு. அட்லீஸ்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை மட்டுமாவது படிங்க. இப்போ யாருமே வந்துட்டு டெஸ்ட் ஸ்டடி பிளான் போடுறவங்க எக்ஸாம் தாண்டி வந்து ஸ்டடி பிளான் போட போறதில்ல. கண்டிப்பா எக்ஸாம் முன்னாடி போட்டு ரிவிஷன் டைம் தான் தர போறாங்க. அந்த ஸ்டடி பிளானை நம்பி படிக்க வேண்டியது தானே, ஏன் படிக்க முடியல? ஏன்னா இப்போ இருந்து படிச்சா பாஸ் ஆயிடலாமா, இப்போ இருந்து படிச்சா பாஸ் ஆயிடலாமா, அந்த ஸ்டடி பிளான் படி போனா ஏன் படிச்சா பாஸ் ஆக முடியாது? அதை யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதனால யாரோ ஒருத்தரோடது கசகசன்னு எல்லாத்தையும் படிக்கக்கூடாது. தமிழுக்கு இவங்களுக்கு பாக்குறேன், மேக்ஸுக்கு இவங்களுக்கு பாக்குறேன்னு இல்லாம யாரோ ஒருத்தரோட ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிங்க. ஓகேங்களா?
அடுத்து மீடியா. ஃபர்ஸ்ட் காலையில வந்த உடனே ஐயோ தமிழ் மேக்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கேன், ஜிகே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்து படிச்சா பாஸ் ஆயிடலாமா, இல்லை மோட்டிவேஷனுக்கு ஒரு வீடியோ பார்க்குறேன். காலையில் பத்து மணிக்கு ஒரு வீடியோ எடுத்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறது. பத்து மணிக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறது, ஓகேங்களா? அப்படியே சைடில் வந்துட்டு போடுவாங்க, இந்த ஒரு இதில் கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் உறுதி, ஒரு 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 மார்க் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுவாங்க. அதை பார்க்கறது. அப்படியே ஒரு பதினொன்று ஆகும். அப்புறம் ஒரு டீயை குடிச்சிட்டு திருப்பி வர்றது. திருப்பி வந்துட்டு இந்த போர்ஷனை படிக்காம போயிட்டீங்களா அப்படின்னு ஒரு வீடியோ வரும், அதை பார்க்கறது. அப்படியே ஒரு மோட்டிவேஷன் வீடியோ, அப்படியே லஞ்சு, இப்படியே ஈவினிங் ஆயிரும். ஈவினிங் மேலே என்ன ஆகும், கில்ட் ஆயிரும். நம்ம ஒன்று படிக்க பிளான் பண்ணிருப்போம், அது படிக்க முடியாது. நைட் எப்படி படுப்போம்? கில்ட்டோடயே படுப்போம். கில்ட்டோட படுத்தா அடுத்த நாள் எப்படி இருக்கும்? நம்ம நைட் தூங்குறப்ப என்ன மேனிஃபெஸ்ட் பண்றோமோ அதான் அடுத்த நாள் வரும். அதே குற்ற உணர்ச்சியோட திருப்பி அடுத்த நாள். அப்ப நம்மளுக்கே நம்ம மேல இருக்கிற கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நேத்தே படிக்க முடியல, நம்மளால படிக்க முடியாது, இப்போ உட்கார்ந்தாலும் நம்ம டைம் தான் வேஸ்ட் பண்ண போறோங்கிறது நம்ம மைண்டே பதிஞ்சிரும். நம்ம மேல நம்மளுக்கே வந்துட்டு ஒரு தப்பான மைண்ட் செட் தான் இருக்கும், நம்மளுக்கே நம்ம கான்ஃபிடென்ட் இருக்காது. இப்படிதான் வந்துட்டு எல்லாரும் எக்ஸாம் விடுறது. இன்னும் சில பேர் இருப்பாங்க, அவங்க வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. எப்படி அப்படின்னா, மேக்ஸ்ல வந்துட்டு நான் லாஸ்ட் மினிட்ல பாத்துருவேன், எனக்கு மேக்ஸுங்கிறது ரொம்ப ஈஸி, இல்லை தமிழ் ஜிகேலாம் நான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி படிச்சு வச்சிட்டேன் அப்படிம்பாங்க. எக்ஸாம் முன்னத்து நாள் எக்ஸாம் முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தா ஒண்ணுமே புரியாது, அதை அப்படியே போய் எழுதுவாங்க. சிலர் சொல்லுவாங்க எல்லாமே தரவா படிச்சுட்டேன், நான் போனா எக்ஸாம் எழுதுனா ஒன் எயிட்டி மார்க் அப்படிம்பாங்க. பார்த்தா டெஸ்ட் கொஷின் ப்ராக்டிஸே போட்டுருக்க மாட்டாங்க. அங்கே போயிட்டு டபுள் ஷேடிங்கு, தப்பா ஷேட் பண்றது, ப்ரெசன்ட் ஆப்சண்ட்டை பார்க்காம விடுறது, கவுண்ட் பண்றது, இதெல்லாம் வந்துட்டு இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும். ஜஸ்ட் படிச்சா பத்தாது, இதையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் அப்படிங்கிறது வந்துட்டு ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது. மனப்பாடம் பண்ற திறமை இருக்கவங்க பாஸ் ஆகிற எக்ஸாம் கிடையாது, ஓகேங்களா? உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட், உங்களோட பொறுமை, நீங்க முன்னாடியே எப்படி ப்ரீ பிளான் பண்றீங்க, டஃப்பான கொஷின் எப்படி ஹேண்டில் பண்றீங்க, பின்னாடி வர கொஷின் கான்ஃபிடென்ட்டை குறைக்காம எப்படி எழுதுறீங்க, இதெல்லாம் டெஸ்ட் பண்றதா குரூப் ஃபோர் எக்ஸாம். ஜஸ்ட் நம்ம எக்ஸாம் மாதிரி படிச்சது அப்படியே வாமிட் பண்ண முடியாது. ஸோ மனப்பாடம் பண்ற திறமை இருக்க ஸ்டூடெண்ட் மட்டும் பாஸ் பண்ண முடியாது, அதே யோசிச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஸ்கூல்ல வந்துட்டு ஒழுங்காவே படிக்கல, இப்போ என்னால் பாஸ் பண்ண முடியுமானா, எல்லாத்துக்குமே கெப்பாசிட்டி இருக்கு. இந்த நாலு விஷயத்தையும் டெஸ்ட்டு, ரிவிஷனு, போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது, லிமிட்டட் போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது, இதை மட்டும் கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், டென்த்தில் அரியர் வச்சுட்டு எக்ஸாம் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆகிருக்கிறாங்க. நான் டா கிளாஸ் டாப்பருங்க டென்த்தில் அப்படிம்பாங்க, பார்த்தா எக்ஸாமில் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் விட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ படிச்சதை வாமிட் பண்ணுறது குரூப் ஃபோர் எக்ஸாம் கிடையாது. படிச்சதையும் கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கணும், கான்செப்ட் புரிஞ்சு படிச்சிருக்கணும், அங்கே போயிட்டு ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் இருக்கணும். ஒரு கொஷின் தப்பாக வந்தாலும் ஃபர்ஸ்ட் கொஷினே தெரியல, ஃபர்ஸ்ட் கொஷினே தப்பு பண்ணிட்டனாலும் கான்ஃபிடென்ட் விடாமல் இரநூறு கொஷின் வரைக்கும் எழுதணும். அதுதான் குரூப் ஃபோர் எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ இந்த எல்லா இடத்துலையுமே நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களான்னு பாருங்க. ஒரு கரெக்டாக ஒரு மூணு மாதம் தான். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் யாரும் கேட்க போகிறது இல்லை. அந்த மூணு மாதத்துக்கு தயவு செஞ்சு மீடியாவை குவிட் பண்ணிடுங்க. யூடியூப்ல ஒரு செட்டிங் இருக்கு, நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். போனீங்கன்னா ஹோம் பேஜ்ல எந்த வீடியோவும் சஜஸ்ட் பண்ணாது. ஒரு வீடியோ பார்த்தா தானே அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய செட்டிங்ஸ் இருக்கு. முடிஞ்சால் யூடியூப் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க, இல்லை யாராவது கொடுத்து லாக் பண்ணுங்க. பண்ணிட்டு YouTube, Instagram, Facebook test attend பண்ணுறது, ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் தர்றது எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு ஒரு ஆன்லைன் டெஸ்ட் வேணா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ மீடியாவை தயவு செஞ்சு குவிட் பண்ணிட்டு ஒரு மூணு மாதம் கான்ஃபிடென்ட்டாக படிங்க. கண்டிப்பாக எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லாத்துக்கும் all the best. So bye.